அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் உயர்கணித கேபி சாரஜோதிட ஆன்லைன் ஜூம் கிளாஸ் அதாவது அட்வான்ஸ்டு கேபி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி ஆன்லைன் ஜூம் கிளாஸ் தமிழில் வருகின்ற பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதாவது வருகின்ற ஏப்ரல் பதினாறாம் தேதி புதன்கிழமை இது ஆரம்பிக்குது இதற்கான அடிப்படை தகுதி ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும் அதாவது ஒரு பஞ்சாங்கத்தை கொடுத்தா ராசி கட்டம் நவாம்ச கட்டம் போடுற அளவுக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் பரவாயில்ல உங்களுக்கு ஜோஜனத்தில் அடிப்படை தெரியலனா இந்த கிளாஸ்க்கு நீங்கள் வர வேண்டாம் எங்களுடைய புத்தகம் எனக்கு கால் பண்ணிங்கன்னா சில புத்தகங்கள் உங்களுக்கு ஒரு மூணு புக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் அமுச்சிங்கன்னா ஒரு மூணு புக்கு அமுச்சு வைப்பேன் அந்த புக்கை படிச்சுட்டு அடுத்த பேச்சுக்கு வரலாம் இந்த பேட்சுக்கு வர வேண்டாம் இந்த பேச்சுக்கு வந்து ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சிருக்க வேண்டும் அதாவது பஞ்சாங்கத்தை கொடுத்தா ராசி கட்டம் நவாம்சக்கட்டம் போடுற அளவுக்கு நாலேஜ் இருந்தால் பரவாயில்ல இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா இதுக்கு வந்து அறுபது ரெக்கார்ட் ப்ரீ ரெக்கார்ட் வீடியோவும் பதினஞ்சு நாள் லைவ் ஜூம் கிளாஸும் நம்ம நடத்துகிறோம் இதற்கான ஃபீஸ் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு அதாவது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்துகிற உடனே இமிடியேட்டாக அறுபது ப்ரீ ரெக்கார்ட் வீடியோ உடனடியாக வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியலும் தமிழில் ஒரு ஒரு அறுபது எழுபது பக்கத்துக்கு வர மாதிரி சில ஸ்டடி மெட்டீரியல் என்னென்னலாம் நீங்கள் படிக்கணும் அதாவது ஜோஜிடங்கிறது பெரிய கடல் ஒரு ஜோஷியர்கிட்ட குறைஞ்சது ஒரு ஐம்பது புத்தகமாவது இருக்கணும் ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு ஜோதிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது புத்தகமாவது இருக்க வேண்டும் இருந்தாலும் நீங்கள் க்ளாஸுக்கு வரதால ஒரு ஸ்டடி மெட்டீரியல் மாதிரி அனுப்புகிறேன் அதுக்கப்புறம் நீங்கள் தேவையான புத்தகத்தை நீங்கள் வாங்கிடலாம் இந்த கிளாஸ் வந்து புதன்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நைட்டு எட்டுலேருந்து எட்டே முக்கால் அந்த நேரத்தில் நடைபெறுகிறது தமிழில் எட்டுலேருந்து எடி முகா இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் ஏன்னா வெளிநாட்டு நபர்களும் இதில் இருப்பாங்க புதன்கிழமை எட்டுலேருந்து எடி மு அதுவும் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி அமைச்சிடும் மறுநாள் அதாவது அறுபது ஸ்டடி மெட்டீரியல் சார் அறுபது ரெக்கார்டட் வீடியோ ப்ளஸ் ஸ்டடி மெட்டீரியல் அதுக்கப்புறம் பதினஞ்சு லைவ் ஜூம் கிளாஸு இது எல்லாத்தையும் விட இப்போ சொல்கிறது தான் ரொம்ப முக்கியம் டெலிகிராம்னு ஒரு குழுவிற்கு கடந்த பத்து வருடமாக எங்களது பயிற்சி மையத்தின் வழியாக நம்முடைய ஸ்ரீ பிரகாஷ்பதி ஜோதிட பயிற்சி மையம் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நம்ம ஒரு பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் அதில் பத்து வருடத்திற்கு முன்னாடி டெலகிராம் அப்படின்னு ஒரு குழு ஆரம்பித்து அதில் மூத்த உறுப்பினர்கள் நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அந்த குழுவில் உங்களுக்கு லைஃப் லாங்கை உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம் இந்த அறுபது ரெக்கார்ட் வீடியோவும் இந்த பதினஞ்சு லைவ் ஜூம் கிளாஸும் உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் இருக்கும் ஏன்னா இந்த ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் அதை பார்த்துக்கலாம் இந்த பதினஞ்சு லைவ் கிளாஸும் அறுபது ரெக்கார்டட் வீடியோவும் அது பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மாதம் ஒருவேளை முன்கூட்டியே வட்டிங்கன்னா அவங்களுக்கு அது கணக்கு இல்லை இந்த கிளாஸ் ஆரம்பி நம்ம டேட் அனௌன்ஸ் பண்ணிட்ட பிறகு வரக்கூடிய ஆறு மாதம் தான் நீங்கள் முன்கூட்டியே ஒரு மாதமோ ரெண்டு மாதமும் முன்னாடி வட்டிங்கன்னா அது கணக்கு இல்லை அதனால் வந்து இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் வருகின்ற பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பிக்கிறது மேலும் விவரங்களுக்கு இது சம்மந்தமான விவரங்களுக்கு நைன் த்ரீ எயிட் டூ டபுள் த்ரீ நைன் ஜீரோங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் என்னுடைய வெப்சைட் டபுள்யூ டபிள்யூ அஷ்டோ தேவராஜுங்கிற வெப்சைட்டுக்கு கால் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் இந்த டெலகிராம் பற்றின விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன் நான் இது ரொம்ப பாருங்கள் டெலகிராம் குழுங்கிறது அதாவது நமது ஜோதிட பயிற்சி மையத்தில் பயின்ற ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் மேலங்கே படிச்சிருக்காங்க அவர்கள் தங்களுக்குள் ஜோதிட ரீதியான கருத்து பரிமாற்றங்களை தினசரி செய்து கொள்வதற்கு தொழில்முறை உயர்கணித சார ஜோதிடம் அப்படின்ற குழுவானது டெலகிராமில் செயல்பட்டு வருகிறது இதில் வந்து தினசரி மூத்த மாணவர்கள் வந்து ஆடியோ மற்றும் பிடிஎஃப் வடிவில் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள் புதிய மாணவர்கள் வந்து நம்முடைய பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி அதாவது ஆன்லைன் கிளாஸ் இருந்தாலும் சரி டைரக்ட் கிளாஸ் ஆகிந்தாலும் சரி இந்த குழுவில் இணைத்து தங்களுடைய ஜோதிட அறிவினை வந்து மேம்படுத்தி கொள்வதற்கு கொள்வது வந்து ஒரு சிறப்பான அம்சம் ஏன் அப்படின்னா பத்து வருடமாக இந்த குழு இயங்கிட்டுருக்கு இந்த பத்து வருஷத்தில் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிற மாதிரிலாம் ஒரு நாளைக்கு பத்து ரூபானாலும் கூட ஒரு வருஷ ஒரு மாதத்துக்கு முந்நூறுபா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி அறநூறுரூவா பத்து வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் அதை வந்து இலவசமாக கொடுக்குறேன் இந்த டெலகிராம்ங்கிறது உங்களுக்கு கோல்டு ஸ்டோரேஜுங்கிறதால உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணி எல்லா விஷயமும் உங்கள் உங்கள் செல்ஃபோன் வழியாக நீங்கள் பார்த்துக்கலாம் உங்கள் செல்ஃபோனுக்கு உள்ளே வராது இப்போ வாட்ஸ்அப்னால் அது செல்ஃபோனுக்குள்ளே வரும் மெமரி பிரச்சனை வரும் இந்த டெலகிராம்கிறது அந்த மாதிரிலாம் இல்லைங்கிறது இது வந்து நம்முடைய உயர்கணித சார ஜோதிடத்துடைய அச்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து இந்த புதன்கிழமை மற்றும் வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமைகளை சந்தேகங்களை தீர்க்கும் அதாவது நாற்பத்தஞ்சு நிமிஷங்கள் பதினஞ்சு வகுப்புகள் ஜூம் மீட்டிங் நடைபெறும் இது வந்து இந்த கிளாஸில் ஒருவேளை நீங்கள் கலந்துக்கலாலும் சரி கலந்து கொள்ளாமல் இருந்தாலும் சரி மறுநாள் ஆட்டோமேட்டிக்காக அதை ரெக்கார்டாகி உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப்பில் அமிச்சிருவோம் இந்த அதாவது டெலகிராம் குரூப்பில் இதுக்குன்னு ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணுவோம் இல்லையா அதில் அமுச்சிருவோம் இந்த ஏன் அப்படின்னா நிறைய பேர் திரும்பி கேட்குறதுக்கு வசதியாக இருக்குது அதாவது நம்மளுடைய ஆன்லைன் ரெக்கார்டட் வீடியோ அறுபது வீடியோவும் ப்ளஸ் இந்த ம சந்தேகங்களை தீர்க்கும் இந்த லைவ் ஜூம் கிளாஸும் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அமைச்சர் இந்த அனைத்து முன்பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களும் அதாவது அறுபது ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ ப்ளஸ் பதினஞ்சு லைவ் ஜூம் கிளாஸ் இந்த எழுபத்தஞ்சு வீடியோவும் யூடியூப் பிரைவேட் லிங்க் மூலமாக தான் உங்களுக்கு எல்லாேருக்கும் அனுப்பிச்சிருக்கிறோம் நாங்கள் இதில் நம்முடைய மாணவர்கள் மட்டும்தான் அந்த வீடியோவை பார்க்க முடியும் வேறு யாருக்கும் ஷேர் பண்ண முடியாது இதை வந்து ஒரு ஆறு மாத காலம் வரைக்கும் அவங்க பார்க்கலாம் ஆறு மாதத்தில் எவ்வளோ வேணால் பார்த்துக்கலாம் உதாரணத்துக்கு இந்த எழுபத்தஞ்சு வீடியோவை டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு வீடியோ பார்த்தாலும் கூட கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாற்பது நாளில் நீங்கள் பார்த்துடலாம் டெய்லி ரெண்டு ரெண்டு வீடாக ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் பார்த்தாலும் கூட நம்ம ஆறு மாதம் நம்ம எக்ஸ்டன்ட் கொடுக்குறோம் இதை பார்க்கும்போது அந்த நேரத்தில் கவன கவனச்சுத்திரங்கள் வந்தால் அதோட முடிஞ்சு போயிடும் ஆனால் போயிட்டு அந்த வீடியோவை திரும்ப திரும்ப கேட்பதற்கு ஒரு வாய்ப்பாக அந்த ரெக்கார்டிங்கும் அமைச்சிட்றோம் நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸ் இருக்கிறவங்க அந்த ரெக்கார்டிங்கை திருப்படவும் மாட்டாங்க நாம் அந்த மாதிரி இல்லை நம்முடைய நோக்கமே மாணவர்கள் நல்ல ஒரு சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக என்னுடைய வே ஆஃப் டீச்சிங்கில் எண்பது சதவீதம் நான் இலவசமாக தான் கொடுத்துட்டு வரேன் அடுத்து மாணவர்களுடைய சந்தேகங்கள் பின்வரும் வழிகளில் தீர்க்கப்படுகின்றது அதாவது நாற்பத்தைந்து நிமிட நிமிடங்கள் இந்த ஜூம் மீட்டிங்கில் வந்து நீங்கள் நேரடியாக கேட்கலாம் ஒருவேளை அதில் வந்து உங்களுக்கால் கேட்க முடியல உங்களுக்கு அப்போ வந்து ஒர்க்கிங் இருக்குது வெளியில் இருக்கீங்க ஜாப்பில் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் நம்ம இந்த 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 பேட்சுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த கேள்வியாக கேட்கலாம் உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அந்த கேள்வியாக கேட்கும் போது அந்த சந்தேகங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கேட்ட சந்தேகங்கள் சின்ன சின்ன கேள்வி வந்தால் நான் இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணிவிடுவேன் அல்லது இப்போ கொஞ்சம் இப்போ ரொம்ப போர்டில் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுற சுச்சுவேஷன் இருந்தால் வரக்கூடிய ஜூம் கிளாஸில் வந்து நம்ம வரக்கூடிய ஜூம் கிளாஸில் அந்த வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நம்ம ஆன்சர் கொடுத்துருவோம் அதனால் அந்த சந்தேகங்கள் அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கும் உங்களுக்கு இருக்காது இதற்குடைய ஜிபே நம்பர் நைன் டபுள் ஃபோர் ஃபைவ் செவன் டூ ஒன் செவன் நைன் த்ரீங்கிற நம்பருக்கு இந்த செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அனுப்பலாம் அல்லது ஃபோன்பேகளும் அனுப்பலாம் நைன் த்ரீ எயிட் டூ டபுள் த்ரீ நைன் ஜீரோ நம்பருக்கும் அனுப்பலாம் மேலும் விவரங்களுக்கு நைன் த்ரீ எயிட் டூ டபுள் த்ரீ நைன் ஜீரோ நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நம்மளுடைய வெப்சைட்டையும் போய் பாருங்கள் நன்றி வணக்கம்